தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நந்தன் கால்வாய் திட்டத்தை
நந்தன் கால்வாய் திட்டத்தை
முழுமையாக நிறைவேற்று,
முழுமையாக நிறைவேற்று.
நந்தன் கால்வாய் திட்டத்தை
நந்தன் கால்வாய் திட்டத்தை கோவமா பேசு.
முழுமையாக நிறைவேற்று.
ஆ, ஆ.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
விவசாயத்தை காப்பாத்து, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
விவசாயத்தை காப்பாத்து. நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு, நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு,
நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு,
நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு
நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு
போதுமான நிதி ஒதுக்கு,
போதுமான நிதி ஒதுக்கு,
போதுமான நிதி ஒதுக்கு.
போதுமான நிதி ஒதுக்கு.
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து.
நந்தன் கால்வாய் முழுவதையும்,
நந்தன் கால்வாய் முழுவதையும்,
நந்தன் கால்வாய் முழுவதையும்
நந்தன் கால்வாய் முழுவதையும்
உடனடியாக சீர்படுத்து,
உடனடியாக சீர்படுத்து.
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்,
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்,
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்,
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்.
தென்பெண்ணை துறிஞ்சலாற்றை,
தென் பெண்ணை துறிஞ்சலாற்றை,
தென்பெண்ணை துறிஞ்சலாற்றை உடனடியாக இணைக்க வேண்டும்,
தென் பெண்ணை துறிஞ்சலாற்றை உடனடியாக இணைக்க வேண்டும்,
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்.
இணைக்க வேண்டும், இணைக்க வேண்டும்.
தென்பெண்ணை பாலாற்றை
தென் பெண்ணை பாலாற்றை
உடனடியாக இணைக்க வேண்டும்,
உடனடியாக இணைக்க வேண்டும்.
காக்க வேண்டும், காக்க வேண்டும்,
காக்க வேண்டும், காக்க வேண்டும்.
விவசாய மக்களை காக்க வேண்டும்,
விவசாய மக்களை காக்க வேண்டும்.
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே.
திருவண்ணாமலை கழிவுகளை,
திருவண்ணாமலை கழிவுகளை,
திருவண்ணாமலை கழிவுகளை
திருவண்ணாமலை கழிவுகளை
ஓலையாற்றில் கலக்காதே,
ஓலை ஆற்றில் கலக்காதே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, நந்தன் கால்வாய் திட்டத்தை
நந்தன் கால்வாய் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்று,
முழுமையாக நிறைவேற்று.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
போதுமான நிதி ஒதுக்கு.
போதுமான நிதி ஒதுக்கு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
விவசாய மக்களை காப்பாத்து, விவசாயத்தை காப்பாத்து.
விவசாய மக்களை காப்பாத்து, விவசாயத்தை காப்பாத்து.